ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லி எலும்பு வந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். அப்புறம் இன்னைக்கு வந்து இங்க பாருங்க, நம்ம வந்து நல்லி எலும்பு தான் எடுத்திருக்கோம். மட்டன் பாருங்க, நல்லி எலும்பு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுல தான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். அப்புறம் வந்து காலையிலே அம்மா வந்து ரத்தம் பொரியல் பண்ணாங்க, நீங்களே பார்த்தீங்க. அதை வேக வச்சு வச்சிருக்காங்க. இன்னும் அதுவும் செய்யல, செய்யணும். அதுக்குள்ளார எல்லாம் ட்ரெஸ் செஞ்சு அப்படியே என்னோட மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப நாள் கழிச்சு தலை
எது எது மேக்கப்பு?
ஏய் இங்க பா தலை பாருப்பா, ரொம்ப நாள்
ஒன்றுமே இல்லைங்க. மேக்கப்புன்னு இருக்கா? அப்போ மேக்கப் பண்ணுறவங்கெல்லாம் ஆ இல்லை, இது மேக்கப்பா? உண்மையிலே சொல்லு.
இப்போ உன்னை லவ் பண்றப்ப பார்த்தேன்னா அதே மாதிரி இருக்கிற என்ன அது.
இல்லை இல்லை, லவ் பண்ணும்போது கொஞ்சம் ஒல்லியாக இருந்த, இப்போல்லாம் கிடையாது.
ஏய் இந்த மாதிரிலாம் சொல்ல
என்ன இப்போ நீ ஆன்ட்டிடி.
அத பத்தி I am don't care. நான் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன்.
ஆ
ஏன்னா வந்து ஸ்ரீவாணி பாப்பா பிறந்துட்டாங்க, அதனால அதை பத்தி.
சரி, என்ன வந்து நல்லி எலும்பு பிரியாணி அறுத்துட்டியா?
ஆஹ் தோ தோ அதான் அறுத்துட்டே இருக்கேன்பா.
எல்லாத்தையும் கட் பண்ணிட்டியா? சரி, அரை அரை.
அப்படியே போட்டுருவாப்பா.
ஆ போட்டுரு.
இது நானா
ஆ அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் அரி.
கட் பண்ணிக்கவா சத?
ஆ கட் பண்ணுரு. ஃபஸ்ட் டைமுங்க நம்ம வீட்டில் நல்லி எலும்பு பிரியாணி. ஏன் அந்த டிவிலலாம் பார்க்கும்போது இந்த ஆ சூப்பர்.
இதோ நானா போட்டுட்டா நானா?
ஆ போட்டுரு.
இது எப்படி கட் பண்றது?
ஆ கட் பண்ணு. நிறைய சாதம் இருந்தால் தொலை தொலான்னு தொங்கும், அந்த தொப்பை தொங்குற மாதிரி.
சி
கொஞ்சம் எலும்பும் சதையும் சேர்த்து கட் பண்ணு, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரிப்பா.
ஆ இந்த டிவிலலாம் பார்க்கும்போது நல்லி எலும்பு எடுத்து கடிடா, அப்போ தானே உடம்புக்கு நல்லதுன்னுவாங்கல்ல.
ம்
அதெல்லாம் பார்க்கும்போது இது எப்படி செய்வாங்க, இது இது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுன்னு இருப்பேன். அதனால் காலையில் ஆ அப்பா வந்து காலையில் டே நான் வாங்கி தரேன்டா அவனுக்குன்ட்டு அப்பா காலையிலே போயிட்டு நல்லி எலும்பு.
இன்னைக்கு நம்மளே வாங்கி செய்யறோம். இதோ நானா இவ்வளவு கறி போதுமா? இவ்வளவு விட்டு இருக்குது.
ஆ ஓகேப்பா. பாருங்க, நாங்கள் எதனா தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச க இது செய்கிற மாதிரி தான் நாங்கள் செய்ய முடியும்.
இதுல நானா இதுல எடுத்துருவா, அப்படியே போட்டோமா?
இவ்வளோ பெரிய கறிப்பா! ஓய் எத்தனை ஒன்று கொஞ்சிண்டு
எடுத்துருவா, நீ சாப்பிடு நானா அப்படியே போட்டு.
ஒரே கறியா?
ஆஹ்
நல்லா இருக்கல. என் காட்டை எப்படியே கடிப்பாத.
பெருசா இருக்கு, இழுக்குதுப்பா, வேற பயமா இருக்கு.
பார்த்து பார்த்து அரோமனை ஷார்ப்பாக இருக்கு, செம்ம ஷார்ப்பாக இருக்கு.
ஆஹ்
கை இது பார்த்து.
சார்ப் இல்லாததா இருந்தது. அப்பா தான் போய் எடுத்துட்டு போய் சாப்பிட்டு. அம்மா கை கொல கொலன்னு இருக்கும், என் கைனா கூட ரஃபா இருக்கும், நான் புடிச்சிக்குவேன். அம்மா கை பாத்தீங்கன்னா கொல கொல திட்டிக்கினே இருப்பாங்க. இந்த ஆள் ஏன் தான் எடுத்துன்னு போய் இந்த அருவாமணி இந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டு வர்றாரோ தெரியல. நான் கேக்குறேன் உன்னை அப்படின்னு அப்பாவை திட்டுவாங்க அம்மா. போதுமா நானா?
ஆ போதும்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நல்லி எலும்பு வந்து பிரியாணி செய்ய போறோம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து இதுலயே வந்து எனக்கு கொஞ்சம் வந்து மட்டன், அந்த எலும்புலயே வந்து நிறைய மட்டன் இருந்தது. அதை நான் தனியாக இங்க பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. இதை வந்து நான் வந்து குழம்பு வச்சுக்கலான்னு இருக்கேன். அதனால நம்ம குக்கர்ல ரெண்டு விசில் போட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டா கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டா இருக்கும். இல்லைன்னா ஒரு விசில் கூட போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா குண்டான்ல வேக வைக்கிறத குக்கர்லனா ஒரு விசில் வந்துச்சுன்னா போதும். ஏன்னா இந்த குக்கர்ல தான் இப்போ பிரியாணி செய்ய போறேன் நான்.
அப்படியே இங்க பாருங்க மழை. எப்பவுமே நம்ம செஞ்சவொடனே இங்க மழை வந்துருங்க. இன்னைக்கு வந்து புயல வேற பெரிய ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே மழை. அப்படியே இங்க லலிதா வந்து பிரியாணி செஞ்சுன்னு இருக்கா.
ஆ, பிரியாணி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டன் வேக வச்சுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு தான் உப்பு போடுறேன், ஏன்னா நம்ம குழம்பு கூட்டுறப்போ உப்பு போடுவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கர் மூடி போட்டுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் வச்சாச்சு. ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரத்தம் வேற இங்கே பாருங்க, அம்மா காலையிலேயே அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நல்லா இருக்கும், அப்படியே சும்மா சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். எடுத்து இருந்தாலும் இன்னும் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் இந்த இஞ்சி போடுவாங்க பார்த்தீங்களா, அதாங்க இதில் ஹைலைட்டு. சூப்பராக இருக்கும். இதை செஞ்சதுக்கப்புறம் சாப்பிடலாம். அதுவும் இந்த மட்டன் குழம்பு ஊற்றின்னு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில்
என்ன லலிதா, ரத்தம் புரியல?
என்னன்னா ஆமாம் ஆமாம், கடுகு போட்டிருக்கேன்.
என்ன லலிதா, ரத்தம் உனக்கு செய்ய தெரியாதுல்ல, அம்மா தான் சொல்லி தருவாங்கல்ல இது.
ஆமாப்பா, இதுதான் first time நான் செய்யுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூட வந்து நம்ம ரத்தம் கொட்டிக்கலாம். நம்ம அம்மா வந்து இது வதக்குறப்பவே, இந்த ரத்தம் வதக்குறப்பவே உப்பு போட்டு இருந்தாங்க. அதனால உப்பு இப்போ நம்ம இன்னும் வெங்காயம் போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உப்பு. நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணால் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் ரத்தம் பொரியல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு.
இது உடம்புக்கும் நல்லதுங்க, அவ்வளோ நல்லது.
ம்
செம மழை. ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை இந்த சைடு சாரில் வச்சுட்டு இருக்கு. அப்பா கடை எப்படி வச்சுட்டு இருக்காருன்னு தெரியல.
அங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும், படிக்கட்டு கீழே தண்ணி பாருங்க.
ஆ, படிக்கட்டுல பாருங்க தண்ணி எப்படி வந்துட்டு இருக்கு. குக்கரே சில்லுன்னு ஆயிடுச்சு இந்த மழை தண்ணி.
அங்க பாருங்க, படிக்கட்டுல இருந்து தண்ணி வந்து இருக்குதுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரத்தம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், ரத்தம் வந்து கொத்தமல்லிலாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுல என்ன போட்டுங்க பார்த்தீங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் தான் போட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சரி வாங்க மாமா கொடுத்துடலாம்.
வெறும் வயிற்றுல காத்தால சாப்பிட்டா நல்லதுமா.
ஆமா ஆமாங்க, அப்பா எனக்கு சின்ன வயசுல அப்படிதாங்க வயசுல வந்து கொடுப்பாரு.
ஆ
ஆனால் இன்னும் சுட சாப்பாட்டில் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி மாமா கொடுத்துடலாம் வாங்க. இந்தா நானா
ம். மறக்காம இந்த மழைக்கு அதுக்கும் அப்படியே உட்கார்ந்து. ஆமா, இந்த மழைக்கு அப்படியே பக்க பக்கத்துலயே மழை அப்படியே தண்ணி போயிட்டு இருக்கு.
சில்லுன்னு இருக்கு.
அப்படியே சுட சுட ரத்த பொரியலுங்க.
வேணாண்ணா
நானா நானா சாப்பிடுறேன் நானா.
நைனா சாப்பாடு போட்டுன்னு வரட்டாப்பா?
எனக்கு வேணாமா.
சுட சாப்பாட்டில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நானா பாக்குறேன், அவங்க அப்பா சாப்பிட்றத பாக்குறேன்.
நானா நீ சாப்பிட்றியா?
அவளுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் வாயில வச்சுட்டு அதுதான் அங்க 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 நனைஞ்சு இருக்கா.
சூப்பரா இருக்குமா
குழந்தைக்கு வந்து அது தனியா நம்ம செய்யவே தேவையில்ல.
Thanks. ஆமாம்,
அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பிட்றப்ப அவங்களுக்கு பிடிக்கலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். அது ஏன்னா நம்ம வற்புறுத்தி கொடுக்கறது தான் நம்ம கிட்ட தான் இருக்கு. இப்ப பாருங்க, பாப்பா இது சாப்பிடவே மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன பீஸ் வச்சா அதை வந்து வாயில போட்டு அசைச்சுக்கினே இருக்காங்க. ஆஹ் அப்படின்னு அசைச்சுன்னு இருக்காங்க.
இந்த வெங்காயம்.
ஆனா அவளுக்கு இது பிடிக்காது, இருந்தாலும் சாப்பிடுவாங்க. வெங்காயம் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
வெங்காயம் ஏன் பிடிக்கும்னா பச்சடியில் எடுத்து சாப்பிட்றது, அதனால் வெங்காயம் பிடிக்கும் அந்த அம்மாவுக்கு.
அவங்க அப்பாவும் வெங்காயம் நல்லா சாப்பிடுவாங்க, நானும் வெங்காயம் சாப்பிடுவேன்.
தயிர் பச்சடியில்.
அதனால எங்களை மாரி நல்லா வெங்காயம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
மட்டன் குழம்பு ரெடிங்க நம்ம வீட்டில்.
இப்போ வந்து பிரியாணி தான் ரெடி ஆகணும் இன்னும்.
அப்படியா?
ம்
ஓகே.
பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கிறேன் நான். வெங்காயம்
ஸ்ரீவாணி மேலே ஏறி உட்காந்துருக்குது. கங்காரு குட்டி.
தூக்கம் வந்துருச்சு இப்போ அந்த அம்மாக்கு, அதனால உட்காந்துன்னு இருக்காங்க.
என்ன லலிதா, அந்த ரோட்ல எல்லாம் கடைகள்ல செய்வாங்களே அந்த மாதிரி உக்காந்து அப்படியே அலேக்கா உட்காந்து செஞ்சிருக்கிறியா என்ன?
என்ன நானா பத்தல நானா அந்த மணியில கீழே இருக்கு. இதுனா எட்டி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
அந்த கொம்பு என்னத்துக்குமா பக்கத்தில்?
நம்ம ஊர்ல ஒரு குரங்கு மாமா ஒண்ணு வந்துக்குது. அது ரொம்ப அமக்கலம் பண்ணுது. இங்க சமையல் வேற செஞ்சுன்னு இருக்கிறேன்னா எதனா தூக்கின்னு போயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மள பீடுறதுக்கு வந்துச்சுன்னா அது நம்ம அடிக்கிறதுக்கு இல்ல, கொம்பு இருந்தா அது பார்த்துட்டு போயிடுது. அதனால அப்படியே வச்சுன்னு இருக்கேன். அம்மா உசாரு உசாரம்மா உசாரு அலட்டம்மா உசாரு உசாரம்மா உசாரு உசாரம்மா உசாரு.
உசாரையா உசாரு, எங்க அம்மா உசாரு. அச்சோ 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 அச்சோ.
அச்சோ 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 வந்தாச்சோ மச்சம் எல்லாம் மச்சம் எல்லாம் பத்தி கிச்ச. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு போட்டுக்கலாம்.
சிவானி
இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன், நல்லா வதங்கட்டும்.
கிச்சா போயிட்டு உச்சா போல.
இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கு அப்புறம் வந்து புதினா தான் போட்டுக்கணும் நம்ம. இது கூட புதினா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய். ம் ஐயோ இதெல்லாம் போடக்கூடாது இதுல.
அதையும் போடணும், எட்டு போடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், புதினா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி போட்டுக்கலாம்.
உடனே வதங்கிச்சா லலிதா?
ம் தக்காளி போட்டுக்கலாம். இது கூட வந்து நான் உப்பும் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். அதெல்லாம் நான் திட்டமாக போட்டுக்கிறேன்.
அது போடக்கூடாது நானா.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
அம்மா அம்மா கூப்பிட்டுக்கிறாடி.
என்ன நானா அது வேணா நானா, இன்னும் இது கூட்டல நானா, ரெடி ஆகல. வெறும் தக்காளி வெங்காயம் தான் வதங்கிட்டு இருக்கு. ரெடி ஆன உடனே அம்மா உனக்கு தரேன்.
Ten minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து காரத்துக்கு தேவையான அளவு தான் நான் வந்து இதில் மூணு ஸ்பூன் போடுறேன். பிரியாணிக்கு வந்து காரம் தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். தயிர் கொஞ்சம் வந்து ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் எலுமிச்சை பழம் போடல, அதனால வெறும் தயிர் ஒண்டி தான் ஊற்றிருக்கேன்.
எலுமிச்சம் சாறு.
சரிங்க சார்,
எலுமிச்சம் பழம் போட்டு என்ன பண்ண போற? நீ நான் எலுமிச்சம் சாதம் செய்ய போற?
சரிங்க சார், சரிங்க சார். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லி எலும்பு போட போகிறேன். இது அப்படியே ஒரு கால் ஹவர் வேகட்டோங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு விசிலில் தான் இதை ஆஃப் பண்ணிடுவோம். அதனால ஒரு கால் ஹவர் நல்லா மசாலாவில் வெந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா டக்குன்னு விசில் போட்டோம்னா ரெண்டு விசிலோட நம்மளுக்கு வந்து அது வெந்து வந்துடும்.
Fifteen minutes later.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அரிசி போடணும் நம்ம. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம டீ குடிக்கிற டம்ளர், இந்த டம்ளர் தான் நான் அஞ்சு டம்ளர் ஊற வச்சிருக்கேன். இந்த டம்ளர்ல பத்து டம்ளர் ஊற ஊற்றணும் தண்ணி. ஒரு கால் ஹவர் நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்மளுக்கு அப்போதான் வந்து அந்த கிரேவி நல்லா இருக்கும், கறியிலையும் நல்லா இறங்கும், மசாலா இறங்கும். இது நல்லி எலும்புன்றதுனால வந்து அந்த பழுப்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளே நல்லா அந்த மசாலா இறங்கும் நம்மளுக்கு.
நீ போட்டிக்கு வந்து குழான்னு சொல்லுவா. இப்ப நல்லி எலும்புக்கு வந்து ஆ பழுப்பு நல்லி எலும்புக்கு வந்து பழுப்பு.
பழுப்பு.
அடிங்க மென்டல் பாய் இருக்குது அது உள்ள.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த இவ்வளோ இதுக்கு நம்மளுக்கு மசாலா வந்துடுச்சு. பாருங்க, நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இல்லை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்க தண்ணியே இருக்குது, அரிசி ஊற வச்ச தண்ணி, அது போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அதனால வந்து நான் வந்து அரிசி ஒண்டி போட்டுக்கிறேன். நம்ம என்ன ஒரு விஷயம்னா, அரிசி வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஊற வச்சுட்டா நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதில் தான் வந்து அஞ்சு டம்ளர் ஊற வச்சிருக்கோம் அரிசி. இது அரிசிக்கான தண்ணின்றதுனால நான் இதையும் ஊற்றிக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த ஒரு மக்கில் மூணு டம்ளர் வரும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் மூணு பேர் வந்து டீ குடிப்போம். அதில் காலையில் நானும் அப்பா அம்மா, சாயந்தரம் நானும் அம்மா மாமா மூணு பேர் குடிப்போம்.
ஸ்ரீவாணி சேர்த்துக்கவே இல்லையா லலிதா?
அவர் அவர் அவந்து குடிப்பா ஸ்பூன்ல. நாலு அஞ்சு டம்ளர் ஊற்றிருக்கேன்.
அவ்வளோதான், நான் ரெடி ஆயிடுச்சா? நல்லி எலும்பு பிரியாணி.
ம் இது வந்து புது குக்கர்ன்றதுனால கொஞ்சம் பழகும் நல்லா. அதனால ஃபர்ஸ்ட் வந்து லைட்டாக கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து நான் இதில் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சீங்களா, நல்லா இருந்தது. சும்மா லைட்டாக அடி பிடிச்சிட்டு இருந்தது எனக்கு. ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
பத்து கிளாஸ் தண்ணி.
ம்
எத்தனை கிலோ அரிசின்னு சொல்லவே இல்லையே.
அதில் அஞ்சே டம்ளர் தான் போட்டது.
இது கிலோ கணக்குலாம் நாங்கள் போடலப்பா, டம்ளர் கணக்கு போடுறோம். டம்ளர்ல அஞ்சு டம்ளர் அரிசிக்கு பத்து டம்ளர் தண்ணி. ஏன்னா நம்ம வீட்டு அரிசின்றதுனால பிரியாணி அரிசியா இருந்துச்சுன்னா இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்தா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ஓகே.
பண்ணுகிற கடையில போயிட்டு வெங்காய சிப்ஸ் எடுத்துட்டு வந்து இங்க பாருங்க எப்படி சாப்பிடுங்கிற, கறக்கு முறக்கு கறக்கு முறக்குன்ட்டு. அம்மாக்கே ஏ அந்த சவுண்டு ஜாலியா இருக்குது அவளுக்கு. குக்கர் விசில் வந்துடுச்சுங்க, ரெண்டு விசில் வந்துடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. நீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் நல்லி எலும்பு பிரியாணிங்க நம்ம வீட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடியும் போட்டு வச்சாச்சு. இது ரத்தம் பொரியலை. வாங்க பிரியாணி ஓப்பன் பண்ணலாம். பிரியாணி ஆவி பறக்க பறக்க மட்டன் பிரியாணி.
அடி பிடிச்சதா லலிதா?
இல்லை இல்லை,
இல்லப்பா, இந்த பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே தெரியுது
அப்படியா?
பிடிக்கல பிடிக்கல, தெரியுது,
பாருங்க.
ஆ சூப்பர்.
இதுலேயே தெரியுது, பிடிக்கல.
இதோ பிரியாணி அரிசியா இருந்தா அது ஒரு மாதிரி இருக்கும், இது நல்லா இருக்கு பாருங்க.
ஓ ஏய் இதுதான் லலிதா
நம்ம வீட்டு அரிசிப்பா இது,
ம்
நம்ம வீட்டு அரிசி.
நம்ம வீட்டு அரிசி இது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நல்லி எலும்பு பாருங்கப்பா, சூடா சூடா இருக்குது. ஸ்டீவன் என்ன பண்ண போறேன்? இந்த நானா ஆஹா சூடா இருக்கா? ஏ உனக்கே சூடா இருக்கடி, என்கிட்ட கொடுக்குறேடின்றான். இது எடுத்து ஒரு கடி. உம் ராஜ்கரன் ஞாபகம் வருதுங்க இப்ப இதெல்லாம் பாக்குறப்ப.
Yummy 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 yummy. I like it.
I like it, I like it.
I like it. நீ பண்ண நீ பண்ண. ஓ
அவளுக்கும் பண்ண எச்ச பருப்பா எச்ச பருப்பா இங்க வருப்பா, எச்ச வாயில எச்ச வாயில வந்துச்சு ஸ்டேரி பாப்பா வாயில ராக்காட்டே.
எங்க தங்கம் காமி, தங்கம் காமி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சமையல் ரெடி. நல்ல எலும்பு பிரியாணிங்க, மட்டன் நல்ல எலும்பு பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சிருக்கோம், ரத்தம் பொரியல் வச்சிருக்கோம்.
பின்னத்துக்கு எங்கள் அம்மா வந்து உக்காந்துக்கிறாங்க தெரியுமா?
ஆ
இதுக்குதான்
அது ஒரு இதுக்கு ஒரு தான் வந்து உக்காந்துக்கிறாங்க எங்கள் அம்மா.
பச்சடி, தயிர் பச்சடி.
ம்.
அது என்னது லலிதா?
பாருப்பா என்னதுன்ட்டு வைக்கிறேன்.
அது என்னன்னு தெரியும் பாரு நைனா, சூப்பரா சூப்பராக இருக்கும்.
திரா பீடா.
அது இல்லாத சாப்பிட முடியுமா? ஒன்றும் இல்லை நான் அது வந்து
ஆ லலிதா செம்ம காம்பினேஷன் போ.
மழை வேற போறதுனால
ஆ
ஆ அது வந்துச்சு பாரு.
நான் லலிதா இலையும் கிளையுமா போட்டுனுக்குற.
உங்களுக்கு குழம்பு ஊத்துட்டாமா?
வானாம்மா,
மறந்துட்டாங்கப்பா அதுக்குள்ள அம்மா எப்படி சாப்பிடணுன்ட்டு.
என்ன மறந்துட்டேன்னு. இதில் ஊற்றணும்மா குழம்பு.
ஆ மா வாண்ணா.
வானா.
ஊத்துவா?
ஆ இதில் ஊற்று.
இப்ப ஞாபகம் வந்துச்சு.
வானா எங்கள் அம்மா வானா வானான்றாங்க எங்கள் அம்மா. ஏன்னா குழம்பு ஊற்றிட்டா வெங்காய பச்சடி கொடுக்க முடியாது.
ஓகேப்பா சாப்பிடுங்கப்பா.
ரெடியா?
நான் ஃபர்ஸ்ட் குழம்போட இந்த ரத்தம் பொரியல் தான் டேஸ்ட் பார்ப்பேன்.
ஆ ஆ பாரும்மா, நீ சாப்பிடுமா.
சாப்பிட்றேன் நைனா, நான் வீட்டில் அப்படி தான் சாப்பிடுவோம். சேர்வா ஊற்றின்னு.
அதுக்குள்ள மறந்துட்டாங்க அம்மா.
நம்ம வீட்டில் பாருங்க இன்னைக்கு நல்லி எலும்பு பிரியாணி, ரத்த பொரியல், மட்டன் குழம்புங்க.
ம் பச்சடி
இதுங்க
ஆ பீடா வேற.
கடிக்க நல்லா தாத்தா கடி கடின்னு.
ஆ
தயிர் பச்சடி.
ம். என்னம்மா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது நானா.
சூப்பராகுது நைனா.
சூப்பரா இருக்கா?
ம்
ஆ. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நைனா போட்டா.
லலிதா அண்ணா வரலையா?
first time நம்ம வீட்டில் நல்ல எலும்பு பிரியாணி செய்கிறோம்ல.
ஆமாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சமையல் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிங்க. அதுவும் நல்ல எலும்புல செஞ்ச மட்டன் பிரியாணி, ரத்தம் பொரியல், மட்டன் ரத்தம் பொரியல், மட்டன் குழம்பு நம்ம வீட்டில் சூப்பராக இருந்தது. கூட இந்த தயிர் பச்சடி, இந்த பீடா, இந்த மழைக்கு செம்மையாக இருந்தது. மறக்காம நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நம்ம லட்டு ரகலையும் பார்க்கலாம். Okay, bye.
பாய்.